ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருப்பீங்கன்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். நிறைய பேர் நேற்று நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம் நீலாவதி கிரந்த் பற்றி. அதுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. நிறைய ஃபோன் காலும் வந்தது இதை பற்றின கேள்விகள்லாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு இது ரீச் ஆயிருக்குன்னு தெரியுது. இப்போ வந்து இன்றைக்கி பார்க்க போகிற எந்திரம் பார்த்திங்கன்னா சித்தர்களால் கொடுக்கப்பட்ட எந்திரம். இது பார்த்திங்கன்னா இந்த எந்திரம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக வசிய எந்திரம். அதாவது உலகத்தையே பிரபஞ்சத்தையே வசியப்படுத்தலாம், பிரபஞ்சத்தையும் வசியப்படுத்தலாம், அஷ்டமா சித்தியும் அடையலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து, அதாவது இந்த சக்கரத்தை வந்து ஒரு காரிய தகட்டில் ஸ்தாபனம் பண்ணிக்கோங்க. எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிவாரம், ஆதிவாரம்னா திங்கக்கிழமை, திங்கக்கிழமை நல்ல நேரமாக பார்த்து குரு சுக்கிர ஓரையில் எழுதுங்க. எழுதிட்டு இதை 48 நாள் ஆச்சார அனுஷ்டானத்தோட பூஜை பண்ணுங்க. டெய்லி வந்து நெய்வேத்தியம் வைங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூவு, மல்லிப்பூ அந்த மாதிரி வைங்க. அவல் பொரி கடலை வைங்க, தேங்காய் வைங்க, கற்பூரம், சாம்பிராணி, ஊதுவத்தி எல்லா வாசனை திரவியெல்லாம் வச்சு கிழக்கு முகமாக உக்காண்டு நீங்கள் ரொம்ப சுத்தபத்தமாக ஜபம் பண்ணுங்க. மேலே ஆட வேணாம். மேலே வந்து ஒரு வேஷ்டி மாதிரி ஒரு மாந்திரிகராலும் பண்ணலாம், இல்லை சாதாரண இருக்கிறவங்களும் பண்ணலாம். வேஷ்டியும் துண்டும் கட்டிக்கோங்க. இல்லை லேடிஸ் பண்ண போகிறீங்கன்னா சாரீ உடுத்திட்டு பண்ணுங்க. நைட்டி போட வேண்டாம், ஏன்னா நைட்டி போட்டால் இதெல்லாம் வந்து சித்திக்காது. நல்ல அதாவது வாயில் சாரியாக போட்டுக்கோங்க. உடுத்திண்டு சுத்தபத்தமாக பண்ண ஆரம்பிங்க. இது ரொம்ப ஆச்சாரம் அனுஷ்டானம் தேவை. ரெண்டாவது, இது பண்ணுறதுனால என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது தான். அஷ்டமா சித்தி பெறலாம், லோகத்தையே வசியம் பண்ணலாம், அஷ்ட ஐஸ்வர்யமும் பண்ணலாம், மன்னர்கள், தேவதைகள், அதாவது மூ உலகத்தில் இருக்கிறவங்களே வசியம் பண்ணலாம். அந்த அளவுக்கு சகலமும் வசியமாகும் இந்த எந்திரம். இந்த எந்திரத்தை வச்சு ஜால வித்தியம் பண்ணலாம், வைத்தியமும் பண்ணலாம். அதாவது நிறைய பேர் வந்து குழந்தைங்கள்லாம் வருவாங்க, ஜுரம் வயிற்று வலி அப்படின்னும் போது ஒரு திருநீர் போட்டோ இல்லை வேப்பில் அடிக்கும் போதும் அதுக்கும் இது உதவும். ஞானம், அதாவது ஞானம் நம்ம சொல்கிறது எல்லாமே நம்ம ஒரு குறி சொல்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். ஞானம் பெருகும். நீங்கள் உங்கள் முன்னாடி யாராவது வந்து உட்காரும்போது கரெக்டாக இந்த காரணத்துக்காக தான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சொல்கிற அந்த குறியும் பலிக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இயந்திரம் இது. அஷ்ட கர்மங்களுக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் இது உதவும் உங்களுக்கு இந்த எந்திரம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த எந்திரம். மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். எதையுமே வந்து தவறான காரியத்துக்கு உபயோகப்படுத்த வேண்டாம். ஏன்னா சித்தர்கள் வழி வந்தது, நான் வந்து கண்டுபிடிக்கல இந்த எந்திரங்கள்லாம். அதனால் எந்த சித்தர்களை நீங்கள் குருவாக எடுத்திருக்கீங்களோ அவர்கிட்ட ஒரு உத்தரவு மாதிரி கேட்டு சங்கல்பம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை எழுத ஆரம்பிங்க. மந்திரத்தை நான் இப்போ ஜெபிக்கிறேன். இந்த மந்திரம் வந்து எவ்வளோ உரு கொடுக்கணும்? லட்சம் உரு கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது சித்தியாகும். மாமிசம் உண்ணக்கூடாது, ரொம்ப ஆச்சாரம் தேவை. பிரம்ம முகூர்த்தத்தில் சித்தி பண்ணுங்க. 1008 கொடுத்தா உத்தமமாக இருக்கும்.
மந்திரம் இப்போ சொல்கிறேன். ஓம் ஐயும் கிளியும் ஸ்ரீயும் சவும் ரீம் க்ளீம் ஓம். இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை லட்சம் உரு கொடுக்கும்போது அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்டமா சித்தி, உலகத்தில் மேல் உலகம் கீழ் தேவதை தேவதா எல்லாத்தையுமே தேவர்கள் எல்லாரையுமே வந்து வசியம் பண்ணலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எந்திரமும் மந்திரமும் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணும்போது யாராவது ஒரு மாந்திரிகரோ இல்லை மாந்திரிகம் பழகிறவங்களுக்கோ இல்லை தெய்வ ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கோ இது கிட்டும். அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமுக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நம்ம போட்டிருக்கோம், வீடியோலாம் போட்டிருக்கோம். அதில் என்னென்ன இது யார் யாருக்கு என்னென்ன உபயோகப்படுதோ அதுவும் ஷேர் பண்ணி விடுங்க வியூவர்ஸ். ரொம்ப நன்றி. அஷ்ட கர்மத்திற்கு வாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வசியம், திங்கட்கிழமை மோகனம், செவ்வாய்க்கிழமை வேதனம், புதன்கிழமை ஸ்தம்பனம், வியாழக்கிழமை உச்சாடனம், வெள்ளிக்கிழமை ஆக்ரோஷனம், சனிக்கிழமை மாறணும். இது வந்து அஷ்ட கர்மத்துக்கும் நம்ம எப்போ எப்போ என்னென்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அஷ்ட கர்மங்களுக்கும் திசை வேணும்ல, அது என்னென்ன திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி மோகனம் பண்ணலாம், தெற்கு திசையை மாரணம் பண்ணலாம், மேற்கு திசை உச்சாடனம் பண்ணலாம், வடக்கு திசை பேதனம் பண்ணலாம், தென்கிழக்கு ஸ்தம்பனம், அப்புறம் வாயு திசை வந்து ஆக்ரோஷனம் பண்ணலாம், ஈசானிய திசை வந்து சர்வமும் பண்ணலாம். இப்போ திசையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அஷ்ட கர்மங்களுக்கும் என்னென்ன உயிரெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசியம், ஆகாரம், உச்சாடனம், தாகாரம், ஸ்தம்பனம், பாகாரம், வேதனம், உகாரம். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூல மந்திரங்கள் கொடுத்து நீங்கள் வந்து அந்தந்த திசையை நோக்கி அந்த அஷ்ட கர்மங்களும் பண்ணும்போது பக்காவாக சித்தியாகும். எல்லா மந்திரங்களுக்கும் எல்லா யந்திரங்களுக்கும் டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் யக்ஷினி, மோகினி, இந்த மாதிரி குரலி இதெல்லாம் நீங்கள் வசியம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு அடிமை மாதிரி எல்லாமே செஞ்சு செஞ்சு கொடுக்கும். ஆனால் அதனால ஆபத்து தான் நேரிடும். ஏன்னா எல்லாமே துஷ்ட சக்தி. அப்படின்னும் போது தெய்வத்தை நம்ம ஆக்ரோஷனம் பண்ணி வசியம் பண்ணி அது மூலியமா நம்ம சில விஷயங்கள் சாதிக்கும் போது டைம் எடுக்கும். இப்போ இந்த மந்திரம் லட்சம் உரு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது 48 நாள் காலையில் ஒரு 3 மணி நேரம் ஆகும், ஈவினிங் 3 மணி நேரம் ஆகும். அந்த மாதிரி உக்காந்து ஜெபிச்சு அந்த லட்சம் உரு அந்த யந்திரத்தில் அந்த சக்தி உருவேற்றும் போது தான் பவராக வேலை செய்யும் விவஸ். எல்லாத்துக்குமே வந்து நியாயமானதுக்கு தர்மமானதுக்கு செய்யும் போது சித்தர்களுடைய உபாசனை, உங்களுக்கு யாராவது குரு இருந்தால் அவர்கிட்டயும் ஒரு தீட்சை மாதிரி வாங்கி செய்யும் போது குயிக்காக வேலை செய்யும். ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.